வடவேங்கடம் தென்குமரியாயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்ற வரிகளுக்கு ஏற்ப தமிழகம் குடபுலம், குணபுலம், தென்புலம் என்று மூன்று பிரிவுகளாக பிரிந்து கிடந்தது. இதுல சேரர்கள் குடபுலத்தையும் சோழர்கள் குணபுலத்தையும் பாண்டியர்கள் தென்புலத்தையும் ஆண்டு வந்தாங்க. இந்த சேர சோழ பாண்டியர்கள்ல நம்ம சோழர்கள் பற்றியும் பாண்டியர்கள் பற்றியும் அதிகமாக படிச்சிருப்போம். ஆனால் சேரர்கள் பற்றி நம்ம படிச்சிருக்க மாட்டோம். ஏனென்றால் அவர்களை பற்றின தரவுகள் நமக்கு குறைவாக தான் கிடைக்கிறது. ஆனால் சேரர்களும் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களுக்கு இணையாகவே மிக பெரும் நிலப்பரப்பு ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவங்களுமே வந்து தமிழுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. அப்படி நம்முடைய தமிழ்நாட்டை ஆட்சி செய்த சேர மன்னர்கள் யார், அவர்களுடைய வரலாறு என்ன, அவர்களுடைய வரலாறு எங்கிருந்து தொடங்குகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். சேரர்கள் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களைப் போலவே தமிழ்நாட்டினை சங்க காலகட்டத்திலிருந்து ஆட்சி செய்த ஒரு அரச மரபினர் தான் சேரர்கள். சேர மன்னர்கள் சங்க காலகட்டம் முடியும் வரைக்குமே மிகவும் சீரும் சிறப்பும் ஆட்சி பண்ணாங்க. ஆனால் களப்பிரர் படையெடுப்புக்கு பிறகு சேர மன்னர்கள் மிக பெரும் வீழ்ச்சி அடைந்தாங்க. அதன் பிறகு வரலாற்றில் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா காணாமலும் போனாங்க. வரலாற்றுல அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு அரச மரபு எதுனா அது அனைவருமே சொல்லக்கூடியது பாண்டிய அரச மரபு என்று சொல்லுவாங்க. பாண்டியர்களுக்கு அடுத்தபடியாக நம்முடைய தமிழ்நாட்டினை அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்ததுன்னா அது சேரர்கள் தான். சோழர்கள் கிபி பதினான்காம் நூற்றாண்டோடு வரலாற்றிலிருந்தே காணாமல் போயிட்டாங்க. ஆனால் சேரர்களும் சேர மன்னர்களும் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்குமே வந்து கேரளா பகுதியிலிருந்து ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. சேரர்கள் ஆட்சி பண்ண பகுதிகள் என்று பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கேரளாவும் தமிழ்நாட்டினுடைய கொங்கு மண்டலத்தையும் கர்நாடகாவினுடைய ஒரு சில பகுதிகளையும் சேர்த்துதான் வந்து சேர மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில் சேர நாடு என்பது மிக பெரும் நாடாக இருந்தது. சேர நாட்டின் தலைநகரமாக கரூர் இருந்தது. சேர நாட்டில் இருந்த மிகவும் முக்கியமான ஒரு துறைமுகம்னா அது முசிறி துறைமுகம். இந்த முசிறியில் இருந்துதான் கிரேக்கம், யவனம், அரேபியம் போன்ற பல நாடுகளுடன் நம்ம தமிழர்கள் வணிகம் மேற்கொண்டாங்க. சேர நாட்டில் இருந்த முசிறி துறைமுகம் என்பது சங்க காலகட்டத்தில் இருந்த மிகவும் புகழ்பெற்ற ஒரு துறைமுகம். இந்த துறைமுகத்தை பற்றி பல வெளிநாட்டு குறிப்புகளுமே இருக்கிறது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பிளினி என்பவர் அவருடைய குறிப்பில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எகிப்தில் உள்ள ஒசலிஸ் துறைமுகத்தில் இருந்து கப்பல் புறப்பட்டு கிட்டத்தட்ட நாற்பது நாட்களில் முசிறியை அடையும். ஆனால் துறைமுகத்திற்கு அருகில் கப்பல்கள் செல்ல முடியாது. சிறு படகுகள் மூலமாகவே பொருட்களை கரைக்கும் கரையிலிருந்து கப்பலுக்கும் கொண்டு வர முடியும் அப்படின்னு பிளினி அவருடைய குறிப்பில் வந்து சொல்லியிருக்கிறாரு. நம்ம சோழர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்களை நான்கு வகையா பிரிப்பாங்க. சங்ககால சோழர்கள், இடைக்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள், சாளுக்கிய சோழர்கள் அப்படின்ட்டு நான்கு பிரிவுகளாக பிரிப்பாங்க. அதே சமயத்துல பாண்டியர்களை ஐந்து பிரிவுகளாக பிரிப்பாங்க. அதே மாதிரி சேர மன்னர்களையுமே வந்து பாத்தீங்கன்னா மூன்று பிரிவுகளாக பிரிப்பாங்க.
சங்க காலகட்டத்தில் இருந்த சேர மன்னர்களையே வந்து இரண்டு பிரிவுகளாக பிரிப்பாங்க. ஒன்று உதியன் வழி சேரர்கள், மற்றொன்று பொறையன் வழி சேரர்கள். இந்த இரண்டு மரபினருமே வந்து சங்க காலகட்டத்தில் ஆட்சி பண்ணாங்க. இதன் பின்பு களப்பிர மன்னர்கள் தமிழ்நாட்டினை கைப்பற்றி ஆட்சி செய்த சமயத்தில் சேர மன்னர்கள் குறுநில மன்னர்களாகவே இருந்தார்கள். களப்பிரர்களுக்கு பிறகு சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் ஆகிய அரச மரபினர்கள் தங்கள் பகுதிகளை மீட்டுக்கொண்டு தங்களுடைய எல்லைகளை மிக பெரும் அளவிற்கு விரிவுபடுத்தினாங்க. ஆனால் களப்பிரர்களுக்கு பிறகு சேர மன்னர்கள் வந்து வரலாற்றுல மிக பெரும் எழுச்சி அடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா களப்பிரர்களுக்கு பிறகு கேரளா முழுக்க முழுக்க ஆரியமயமானது. பிராமணர்களை முழுக்க முழுக்க சேர மன்னர்களை கட்டுப்படுத்தி வந்தாங்க. சேர நாட்டுக்குள்ள பல உள்நாட்டு பிரச்சனைகள் ஏற்பட்டது. நிலையில்லாத ஒரு ஆட்சி தான் வந்து கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளாக நீடித்தது. இதனால சேர மன்னர்களால வரலாற்றுல தொடர்ந்து நீடிக்க முடியல. இருந்தாலுமே சேர மன்னர்கள் மிக பெரும் நிலப்பரப்பு ஆட்சி பண்ணாம சிறிய ஒரு நிலப்பரப்பு ஆட்சி பண்ணிக்கிட்டே கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்குமே கேரளா பகுதிகளை ஆட்சி பண்ணாங்க. சங்க காலகட்டத்தில் இருந்த சேர மன்னர்கள் இரண்டு பிரிவினராக இருந்தார்கள் என்று நம்ம பார்த்தோம். ஒன்று உதியன் வழி, மற்றொன்று பொறையன் வழி. இதில் மிக முக்கியமான ஒரு பிரிவு அப்படின்னா அது உதியன் வழி தான். இந்த உதியன் வழியில் இருந்த சேர மன்னர்கள் யார் யார் என்பதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். உதியன் மரபில் வந்த முதலாவது சேர மன்னர் யார் அப்படின்னா அது பெருஞ்சோற்று உதியன் சேரல். இந்த சேர மன்னர் தான் சேர மன்னர்கள்லேயே முதலாவது மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெருஞ்சோற்று உதியன் சேரல் பற்றி சங்க இலக்கியங்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே மகாபாரத போர் நடந்து கொண்டிருந்த சமயத்துல இந்த ஒரு சேர மன்னர் இரண்டு தரப்பினருக்குமே வந்து உணவு கொடுத்து சோறு போட்டாரு. அதனாலதான் இவருக்கு வந்து பெருஞ்சோற்று உதியன் சேரல் எனப்படும் ஒரு பெயருமே வந்தது அப்படின்னு இந்த சேர மன்னரை புகழ்ந்து சங்க இலக்கியங்கள்ல பாடியிருப்பாங்க. அடுத்ததாக இந்த பெருஞ்சோற்று உதியன் சேரலுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் தான் உதியன் சேரல். இவர் வஞ்சி மாநகரை தலைநகராக கொண்டு சேர நாட்டை ஆட்சி பண்ணாரு. இந்த சேர மன்னர் வந்து ஒரு மிகப்பெரும் வீரனாக இருந்தாரு. தென்பாண்டி நாட்டின் மீது படையெடுத்து சென்று அந்த பகுதியை சேர நாட்டோடு இணைத்தாரு. இது மட்டும் இல்லாம மேலே கடற்கரையோடு கீழே கடற்கரையும் வந்து இவர் கட்டுப்பாட்டு கீழே தான் இருந்தது. இப்படி மிக பெரும் நிலப்பரப்பு ஆட்சி பண்ண காரணத்தினால சங்க இலக்கியத்துல வந்து இவர் எப்படி பாடியிருப்பாங்க அப்படின்னா, நாடுகாண் அகற்றிய உதியஞ்சேரல் அப்படின்னு இந்த சேர மன்னரை புகழ்ந்தும் பாடியிருப்பாங்க. அதாவது இந்த வரிகளுக்கான பொருள் என்ன அப்படின்னா, கதிரவன் இவனுடைய நாட்டிலே தோன்றி இவனுடைய நாட்டிலே உள்ள கடலிலே மறைகிறது அப்படிங்கிறதான் இந்த பாடலுக்கான பொருள். பாண்டிய நாட்டை வென்றதோடு மட்டுமில்லாம கொங்கு நாட்டின் மீது படையெடுத்து சென்று கொங்கு நாட்டின் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாரு. இது மட்டும் இல்லாம போரில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு பெருஞ்சோற்று விழாவை இந்த ஒரு சேர மன்னன் எடுத்தான் அப்படின்னு இலக்கியங்கள்ல வந்து புகழ்ந்து பாடியிருக்காங்க. இந்த உதியன் சேரல் என்று வரும்பொழுது வரலாற்றுல ஒரு சில குழப்பங்கள் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்த உதியஞ்சேரல் எனப்படும் மன்னருமே வந்து போரில் இருந்தவங்களுக்காக வந்து பெருஞ்சோற்று விழா எடுத்திருக்காரு. அதே சமயத்துல பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் எனப்படும் ஒரு மன்னருமே வந்து போர்க்களத்துல சென்று அங்க இருந்தவங்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறாரு. இதன் காரணமாக இந்த இரண்டு பேருமே வந்து ஒரே மன்னர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருடைய மகனான இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி பதிற்றுப்பற்றுல பாடும்பொழுது என்ன பாடியிருப்பாங்க அப்படின்னா, இன்னிசை முரசின் உதயஞ்சேரல் அப்படின்னு பாடியிருப்பாங்க. அதாவது அவனுடைய தந்தை வந்து பாரத போர்ல வந்து பெருஞ்சோறு அளித்ததாக வந்து எந்த ஒரு இடத்துலையுமே பாடியிருக்க மாட்டாங்க. இதன் மூலமாக இரண்டு மன்னர்களுமே வேறு வேறு மன்னர்கள் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இருந்தாலுமே வந்து இந்த குழப்பம் வந்து இன்றளவுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்ததாக உதியஞ்சேரலுக்கும் ஆய்வேலிரின் தலைவனான வெளியன் எனப்படுவருடைய மகள் வேண்மாள் நல்லினி என்பவளுக்கும் பிறந்த ஒருத்தர் தான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா நெடுஞ்சேரலாதன் தான். இவருக்கு ஏன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற பட்டப்பெயர் வந்தது அப்படின்னா, இவருடைய ஆட்சி காலகட்டத்துல இமயமலை வரை படையெடுத்து சென்று மிக பெரும் பகுதிகளை ஒரு ஆட்சி பண்ண காரணத்தினால இந்த ஒரு சேர மன்னருக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் எனப்படும் ஒரு பட்டப்பேர் வந்தது அப்படின்னுமே வந்து இலக்கியங்கள்ல சொல்லியிருக்காங்க. உதியஞ்சேரலனுடைய மறைவுக்கு பிறகு அரசனாக பதவியேற்றுக் கொண்ட இந்த நெடுஞ்சேரலாதன் எந்த பகுதியில் இருந்து ஆட்சி பண்ணார் அப்படின்னா மாந்தை எனப்படும் ஒரு பகுதியை தலைநகராக கொண்டு தான் ஆட்சி பண்ணாரு. ஏன் வஞ்சி நகர்ல இருந்து ஒரு ஆட்சி பண்ணல அப்படின்னா, அன்றைய காலகட்டத்துல வஞ்சி நகர்ல இருந்தது யாரு அப்படின்னா அது பல்யானை செல்கெழு குட்டுவன். இவர் யாரு அப்படின்னா உதியஞ்சேரலோட தம்பி. சேர மன்னர்கள்ட்ட இருந்த ஒரு வினோதமான முறை என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஐந்து பேர் இருக்காங்க அப்படின்னா ஐந்து பேருமே ஆளுக்கு ஒரு பகுதி ஆட்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு முறையை சேர மன்னர்கள் மட்டும்தான் பின்பற்றி வந்தாங்க. இதனாலதான் சேர மன்னர்களின் வரலாறு என்பது கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அரசனாக முடிசூட்டுக் கொண்ட பொழுது ஏழு மன்னர்களின் மணிமுடியில் உள்ள பொன்னால் செய்யப்பட்ட ஆரம் ஒன்று அவனுக்கு அளிக்கப்பட்டது. எதற்காக இந்த மாதிரி அனைவரும் கொடுத்தாங்க அப்படின்னா, அன்றைய காலகட்டத்துல சேரநாடு என்பது ஒரே நாடாக இருந்தாலுமே அதன் உட்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பல பிரிவுகள் இருந்தது. அதுல ஒரு ஒரு பகுதியுமே வந்து ஒரு ஒரு மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. அப்படி அன்றைய காலகட்டத்துல சேரநாடு என்பது எட்டு பகுதிகளாக பிரிந்திருந்தது. அந்த எட்டு பிரிவினரில் யார் வேண்டுமானாலும் மன்னராகலாம். அப்படி மன்னராகும் பொழுது மற்ற ஏழு மன்னர்களுமே அவங்களுடைய மணிமுடியிலிருந்து ஒரு பொன்னை கழற்றி தர வேண்டும். இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆட்சி செய்யும் முறை நாங்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிறது இதற்கான பொருள். நாட்டில் நிர்வாகத்தை குறித்து முக்கிய முடிவுகள் இந்த எட்டு நாட்டு அரசு பிரதிநிதிகள் கூட்டத்தில் எடுக்கப்படும். இதனால அந்த குழுவுக்கு என்ன பெயர் அப்படின்னா என் பேராயம். இவருடைய தந்தை உதியஞ்சேரல் தமிழ்நாட்டில் இருந்த பெரும் பகுதியை கைப்பற்றி தன் கட்டுப்பாட்டு கீழ வச்சிருந்தனால இவர் அடுத்ததாக படையெடுத்து செல்ல வழி இல்லாமல் வடக்கு நோக்கி படையெடுத்து செல்கிறார். வடக்கு நோக்கி எந்த நாட்டு வரைக்கும் இவர் படையெடுத்து போனார் அப்படின்னா இமயமலை வரை படையெடுத்து போனாரு. இதன் காரணமாகத்தான் இந்த மன்னருக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் எனப்படும் ஒரு பெயருமே வந்து புலவர்கள் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் சேரநாட்டை ஆட்சி பண்ண சமயத்துல கடம்பர்கள் வந்து மிக பெரும் அளவுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க. இதனால கடம்ப தேசத்தின் மீது படையெடுத்து சென்று அவர்களையுமே வந்து இவர் அடிச்சு துரத்திருப்பாரு. அடுத்ததாக இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. முதலாவது மனைவி வந்து பதுமன், இரண்டாவது மனைவி வந்து நற்சோனை. இதுல நற்சோனை வந்து சோழ நாட்டு இளவரசி. இதுல பதுமனுக்கு பிறந்தவங்க தான் வந்து களங்காய் கண்ணி நார்முடி சேரல் மற்றும் ஆடு கோட்பாட்டு சேரலாதன். அடுத்ததாக நற்சோனைக்கு பிறந்தவங்க யாரு அப்படின்னா அது cheran senguttuvan மற்றும் இளங்கோவடிகள். இதுல இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் சேரநாட்டில் இருந்த மாந்தை பகுதியில் இருந்து சேரநாட்டு ஆட்சி பண்ண சமயத்துல களங்காய் கண்ணி நார்முடி சேரல் தென்பாண்டி நாட்டின் மலைச்சரிவில் இருந்த குன்றநாடு எனப்படும் ஒரு நாட்டை வந்து இவர் ஆட்சி பண்ணி கொண்டிருந்தார். அடுத்ததாக ஆடு கோட்பாட்டு சேரலாதன் தொண்டி நகரை தலைநகராக கொண்டு அந்த பகுதியை வந்து அவர் நிர்வகிச்சு வந்தாரு. அடுத்ததாக இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கு இருந்த மற்ற இரண்டு மிக முக்கியமான மகன்கள் யாரு அப்படின்னா ஒன்று cheran senguttuvan, மற்றொன்று இளங்கோவடிகள்.
நம்ம பிற்கால சோழர்கள் வரலாறு படிக்கும் பொழுது எப்படி raja raja cholan மற்றும் rajendra cholan ஐ பற்றி படிப்போமோ அதுபோலதான் சேர மன்னர்கள்லேயே மிகவும் முக்கியமான மன்னர்கள்னா அது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மற்றும் cheran senguttuvan. இதுல இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஏற்கனவே வந்து இமயமலை படையெடுத்து சென்று தன்னுடைய ஆட்சியை வந்து நிலைநிறுத்தி வச்சிருந்தாரு. இவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் தான் cheran senguttuvan. cheran senguttuvan உம் வந்து ஒன்றும் சாதாரண மன்னர்லாம் கிடையாது. இவரும் ஒரு மிகப்பெரும் வீரனாக இருந்திருக்காரு. இவருடைய ஆட்சி காலகட்டத்துல சேர மன்னர் இமயை நோக்கி படையெடுத்து போயிருக்காரு. அப்படி போன சமயத்துல வழியில் இருந்த அனைத்து மன்னர்களுமே வழிவிட்டிருக்காங்க. ஆனால் இமயமலைக்கு அருகே இருந்த கனக விசை எனப்படும் ஆரிய மன்னர்கள் வந்து வழிவிடல. அந்த சமயத்துல cheran senguttuvan என்ன பண்ணாரு அப்படின்னா, கனக விசை எனப்படும் இரண்டு மன்னர்களுமே வந்து போர்க்களத்தில் தோற்கடிச்சு இமயமலையில் இருந்து கல்லை எடுத்து அந்த கல்லை அவர்களின் தலையில் வைத்து அவங்கள தமிழ்நாட்டு வரைக்குமே வந்து நடந்தே கூட்டி வந்து அந்த கல்லை வச்சுதான் வந்து கண்ணகி தேவிக்கு வந்து கோயிலுமே கட்டியிருப்பாரு cheran senguttuvan. அடுத்ததாக வந்து இந்த cheran senguttuvan சேரநாட்டு ஆட்சி பண்ண சமயத்துல கடல் பகுதியில் இருந்த கடம்பர்கள் மறுபடியுமே வந்து சேரநாட்டு வணிகர்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க. இதனால cheran senguttuvan மீண்டும் கடம்ப தேசத்தின் மீது படையெடுத்து சென்று கடம்பர்களை வந்து அடியோடு அழிச்சிருப்பாரு. cheran senguttuvan உடைய அப்பா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் எப்படி ஒரு மிக பெரும் வீரனாக இருந்தாரோ அதுபோலவே அவருடைய மகனான cheran senguttuvan உம் மிக பெரும் வீரனாக இருந்தாரு. அடுத்ததாக cheran senguttuvan உடைய தம்பி யாரு அப்படின்னா அது இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து எனக்கு எந்த ஒரு மன்னராசையுமே கிடையாது, நான் ஆட்சி பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு புலவராகிடுவாரு. இந்த இளங்கோவடிகள் தான் தமிழ்நாட்டின் மிக பெரும் காப்பியமான சிலப்பதிகாரத்தை எழுதினாரு. வரலாற்றுல நம்ம இன்னைக்கு cheran senguttuvan ஐ பற்றி படிக்கிறோம் அப்படின்னா அதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரணம் அவருடைய தம்பியான இளங்கோவடிகள் தான். அரசனாக இருந்தால் மட்டுமே நம்மால் வரலாற்றில் இடம்பெற முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு சிறந்த புலவனாகவும் கல்வி கற்ற ஒருவனாகவும் இருந்தாலும் நம்மால் வரலாற்றில் இடம்பெற முடியும் என்று நிரூபித்த ஒருத்தர் தான் இளங்கோவடிகள். அவர் எழுதிய சிலப்பதிகாரம் வந்து இன்னும் எத்தனை ஆண்டு காலமானாலுமே வரலாற்றில் நிலைத்து நிற்கும். சிலப்பதிகாரம் இருக்கும் வரை இளங்கோவடிகளுடைய பெயர் என்பதும் நிலைத்து நிற்கும். இந்த பதிவுல உதியன் வழி வந்த சேர மன்னர்களை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவுல பொறையன் வழி வந்த சேர மன்னர்களை பற்றி பார்க்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.